இன்றைக்கி பார்க்குறது வந்து அலர்ஜி நோய் எதிர்ப்பு சக்தி மசாலா பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தினா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நம் வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய மசாலா பெட்டில் அஞ்சலை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நாம் பயன்படுத்தலாம். பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருமானத்தை மிஸ் பண்ண நேரிடும். உங்களிடம் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதும், நீங்கள் கிடைக்கின்ற நேரங்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு அழகான கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு. இதை வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்து உங்களை சப்போர்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரி நிறுவனம் கண்டிப்பாக வேறு எங்கேயுமே கிடைக்காது. எங்களை தொடர்பு கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம சமையல் அறை சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம அலர்ஜிக்கு உண்டான ஒரு பொடியை தயாரிக்க போகிறோம். இதில் வந்து இருதய ஆரோக்கியத்திற்கு ஒவ்வொரு நாளும் நம் உணவில் சேர்க்கக்கூடிய முக்கு முக்கியமான அலர்ஜி எதிர்ப்பு பொருட்கள், மசாலா பொருட்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ஒன்றுதான் இதில் கொடுக்கப்பட்டுள்ள மசாலா பொருட்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் மஞ்சள் தூள். இதில் குர்குமின் என்ற சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற கலவை உள்ளது. இது வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. இது இருதய நோய்க்கான ஒரு முக்கியமான காரணியாகும். இரண்டாவது இஞ்சி. இதில் ஜின்ஜெரோல் என்ற போன்ற சேர்மங்கள் உள்ளதால் இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. மூன்றாவது லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையில் இரத்த அழுத்தத்தை குறைக்க, சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்தவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். ஆக்சிஜன் போன்ற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டுள்ளதால். நான்காவது பூண்டு. பூண்டில் வந்து அலசியன் திரவம் உள்ளதால் இது இரத்தத்தை இரத்த அழுத்தத்தை கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கவும் உதவுகிறது. இது இரத்த கட்டிகள் உரு உருவாக்காமல் தடுக்கவும் உதவுகிறது. இது ஒரு காய்கறி வகை சேர்ந்தது. நாம் காய்கறி வகை சேர்ந்தது வகைப்படு பட்டாலும் இதில் மசாலா பொருட்களைப் போல நாம் பயன்படுத்தலாம். அடுத்து கிராம்பு. கிராம்பில் வந்து நிறைந்துள்ள சத்துக்கள் வீக்கத்தை குறைக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உதவுகிறது. அடுத்து சிவப்பு மிளகாய், நொறுக்கப்பட்ட மிளகுத்தூள் இவைகளில் வைட்டமின் சி ஆல் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் இது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதில் இவைகளை அனைத்தும் பொடி செய்து வைத்து கொண்டால் நம் சமையலோ அல்லது தேநீரிலோ. நான் எல்லா விவரங்களையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த பொடி தயார் செய்து நம் தேநீரிலோ அல்லது உணவுகளிலோ சேர்த்து கொண்டால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.